வணக்கம். ஒபிஎஸ் ராமநாதபுரத்தில் வெற்றி பெறுவாரா மாட்டாரா அப்படிங்கிற ஒரு பேச்சை தாண்டி ஒபிஎஸ் கூட இருக்கவங்க அவர் கூட இருப்பாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு போயிடுச்சு. ராமநாதபுரத்தில் ஒபிஎஸ் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய எதிராளிகள் கூட சொல்கிறாங்க. ஆனால் அதிமுக கூட நிறைய பேர் வந்து அவருக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் அவருக்கு அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. இப்போ அவர் கூட இருக்கிறவங்க அவர் கூட இருப்பாங்களா இல்லையா, அவர் கூட தொடர்ந்து ஆதரவு பயணத்தில் இருப்பாங்களான்னு பார்த்தா அதுதான் குழப்பமாக இருக்குது. ஏற்கனவே வைத்திலிங்கம் வேலுமணி சந்திப்பு இது நடந்த பிறகு இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்க்கு மிக தீவிரமான ஒரு ஆதரவாளர் அப்படின்னா பெங்களூர் புகழேந்தி பயங்கரமான ஒரு ஆதரவு மனநிலை இருந்தார். கடைசி வரைக்கும் தேர்தல் ஆணையத்தில் ரெட்டை இலை சின்னம் ஓபிஎஸ்க்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். பாஜகவோட கூட்டணி வச்சு பேசும்போது கூட ஒரு பத்து தொகுதியை வாங்குங்க, ரெட்டலையை வந்து பாஜக மேலிடம் சொல்லி தேர்தல் ஆணையம் மூலமாக நமக்கு கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க, நம்மளும் தேர்தல் ஆணையத்தை மிக கார்னர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தேர்தல் ஆணையத்துக்கு மனு போட்டுக்கிட்டே இருந்தார். ஆனால் பாஜக எந்த விதமான ஒரு ஸ்டெப்பும் எடுக்கலை. பாஜக நம்புறது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ்க்கு வந்து பெங்களூர் புகழேந்தி அட்வைஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறாரு. அவங்க வந்து நமக்கு செய்யணும்னு நினச்சா கண்டிப்பாக செய்ய முடியும், ஆனால் நம்ம செய்ய மாட்டேறாங்க, நீங்கள் அவங்கள ரொம்ப நம்புறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா பிரச்சாரம், போக்குவரத்து இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா புகழேந்தியை கூப்பிடவே இல்லை ஓபிஎஸ். இதே மிகப்பெரிய ஒரு சங்கடம். யாருமே வரல. அவர் வைத்திலிங்கமும் சரி, மனோஜ் பாண்டியன் சரி, இவங்கெல்லாம் பெரிய அளவில் வந்து பிரச்சாரத்துக்கே வரல. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேட்புமனு தாக்கல் பண்ணதோட இவங்க வெளியேறிட்டாங்க. எல்லாருமே வந்து அப்படியே அமைதியாக இருந்துட்டாங்க. ஓபிஎஸ் அவரும் அவர் பையன்களை வச்சு ஆதரவாளர் வச்சுக்கிட்டுமே வந்து தேர்தல் பிரச்சாரத்தை பேசி முடிச்சிட்டாரு. இப்போ தேர்தலும் முடிஞ்சு போச்சு. ரிசல்ட்டு தான், ரிசல்ட்டு அப்படியே வரட்டும், அது வரைக்கும் என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ்க்கு நிலைமை என்ன ஆகும்? ஓபிஎஸ் அப்படியே ஜெயித்தாலும் மத்திய அமைச்சர் ஆயிடுவார், பாஜக அவளை வந்து சேர வச்சிரும். நீங்கள் பாஜகவில் சேர்ந்தீங்கன்னா மத்திய அமைச்சர் பதவி கொடுக்குறோன்னொன்னே அவர் இங்கே அதிமுகவில் இருக்கிறத விட அங்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு கூட அவர் வர்றது கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஆதரவாளர்கள்லாம் அதிருப்தியில் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் ஓபிஎஸ் அந்த மாதிரி போக மாட்டார். எம்பியாக இருந்தால் போதுங்க, எனக்கு மத்திய மந்திரி பதவி கூட வேணாம், நான் என் தொகுதி மக்களுக்காக நான் உங்கள் குரல் கொடுக்கறதுக்கு நாடாளுமன்றத்துக்கு வரேன், மற்றபடி வந்து நான் அதிமுக மீட்கிறதுக்கு தான் இருக்கிறேனே தவிர நான் வந்து பாஜகவில் சேர்றதுக்காக நான் இங்கே வந்து கூட்டணி வைக்கலை அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் அவர் பேசிக்கிட்டு இருந்தாலும் அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே அவர் பாஜகவில் போய் ஐக்கியமாயிடுவார், மத்திய மந்திரி ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. டிடிவி தினகரனும் ஒரு வேளை ஜெயிச்சிட்டாரு, அவரும் வந்து மத்திய அமைச்சர் ஆயிடுவாரா, ஆனாலும் அவர் வந்து பாஜகவில் போய் இணைஞ்சிருவாரா, அப்படியெல்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே போல் ஏன் நானும் அப்படி தானே இருக்க போகிறேன், அதிமுக மீட்கிறதுக்காக தானே நான் செயல்பட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் பெங்களூர் புகழேந்தி ரொம்ப அப்செட்டில் இருக்கிறாரு. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சரி, இந்த ரிசல்ட் வரட்டும், தொடர்ந்து ஓபிஎஸ் கூட நம்ம பயணம் பண்ணலாமா வேணாமாங்கன்னு அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம். அப்படியே நம்ம வந்து அரசியல் வாழ்க்கை தொடரணும் அப்படின்னம்னா வேறு எந்த கட்சிக்கு போகிறது? அம்மாவோட மோதிரத்தை நான் பெரிய படத்தோட ஒரு மோதிரம் போட்டிருக்கோம், இந்த மோதிரத்தை கழட்டி வச்சுட்டு நம்ம போய் வேறு கட்சியில் போய் சேர முடியுமா? அதெல்லாம் சேர முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறார். அப்படி அவர் இருக்கிறதுனால அவர் இது எங்கே போய் சேருவார்? திரும்பவும் எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் சேர்ந்துருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவர் வந்துட்டார், பெங்களூர் புகழேந்தி வந்துட்டார் அப்படின்னு சொல்லி அவருடைய ஆதரவாளர்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருவேளை அப்படி இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அந்த சந்தர்ப்ப சமயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்குது. ஏன்னா அவர் அங்கே ஓட்டு போட்டப்போ கூட அவர் சொன்னார், பாஜக எதிராக தான் ஓட்டு போட்டிருக்கேன்னாரு. ஆனால் அவர் ஓபிஎஸ் ஆதரவாளர், ஓபிஎஸ் வந்து பாஜக கூட்டணியில் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவர் பாஜகவுக்கு எதிராக ஓட்டு போட்டிருக்காரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு அப்பயே தோணுச்சு. இப்போ அது மாதிரி தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட அவர் திரும்பவும் போய் தாய் கழகத்தில் சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தேர்தல் முடிஞ்ச பிறகு எடப்பாடி பழனிசாமி நிலைமை என்ன, ஓபிஎஸ் நிலைமை என்ன அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிடும். மக்கள் ஆதரவு பெருசாக யாருக்கு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாரு. ஆனாலும் எடப்பாடி தரப்பில் வந்து பெங்களூர் புகழேந்திக்கு நீங்கள் அங்கே இருக்கிறது வேஸ்ட்டு, நீங்கள் வாங்க. இப்போ ஏற்கனவே கர்நாடக செயலாளர் குமார் வந்து அவரும் வந்து எடப்பாடி பழனிசாமியை பற்றி பயங்கரமான விமர்சனம் பண்ணிட்டார். அவர் வந்து பாஜக விட்டு கொடுத்துட்டாரு, பா நான் தமிழர்கள் அதிகம் வசிக்கிற பகுதியில் அதிமுக சார்பாக போட்டி போடணும்னு சொல்லும்போது அங்கே பாஜகவுக்கு உழுகிற ஓட்டுகளை த அதிமுக பிரிச்சிரும் அப்படிங்கிறதுக்காக பாஜக கொடுத்த நெருக்கடினால் எடப்பாடி பழனிசாமி கர்நாடகாவில் அதிமுக போட்டி போடாமல் வச்சுட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொல்லி செயலாளர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். இப்போ அந்த பதவி காலியாகவே இருக்குது. ஏற்கனவே அந்த பதவியில் பெங்களூர் புகழேந்தி தான் இருந்தார். அப்படி இருந்தவருக்கு இப்போ பதவியும் தரேன்ட்டார் எடப்பாடி பழனிசாமி. வாங்க, அந்த பதவி காலியாக கிடக்குது, நீங்களே அந்த பதவியில் வந்து உட்காந்துக்கங்க, வாங்க கட்சியை வழக்கம் போல் செயல்படுவோம் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவரும் பெங்களூர் புகழேந்தியும் இருங்க, ரிசல்ட் வரட்டும் பார்க்கலாம், பொறுமையாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஓபிஎஸ் தரப்பில் அதான் மிக முக்கியமாக பார்க்கப்படுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஆதரிக்கிறவங்க தொடர்ந்து ஆதரிக்கிற மனநிலையில் இப்போ இல்லை அப்படிங்கிறது தான் இருக்குது. அது ஓபிஎஸ் தான் கரெக்ட் பண்ணணும், மற்றபடி ஒன்றுமே கிடையாது. ஓபிஎஸ் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படியே எல்லாத்தையும் விட்டுட்டாருன்னா ஓபிஎஸ் தனித்து விடப்படுவார். என்ன தான் வெற்றி பெற்றாலும் அவர் பாஜகவில் போய் ஐக்கியமானாலும் பாஜக அவரை சேர்த்துக்கிட்டாலும் ஓபிஎஸ்க்கு அரசியல் எதிர்காலம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு போயிடும். இந்த அளவுக்கு அவர் கூட இருக்கிற ஒரு நாலஞ்சு பேருமே அதிருப்தியாக இருக்கிறாங்க அப்படின்னா ஓபிஎஸ் சைடு ஏதோ ஒரு தப்பு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஓபிஎஸ் அதை சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் ஆதரவு சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.